இனிமேல் வந்துட்டு ஆன்லைன் டிக்கெட்டை தான் கொடுக்க சொல்லுவோம். அந்த தியேட்டருக்கு மட்டும் தான் படம் சப்ளை பண்ணுவோம். எங்களுடைய சர்வரில் கனெக்ட் பண்ணுற டிஸ்ட்ரிபியூட்டருக்கு மட்டும் தான் நாங்கள் கியூப் ஆன் பண்ணுவோம். இதை நாங்கள் பரீட்சார்த்தமாக சென்னையிலும் கோயம்புத்தூர்லையும் பண்ணுறோம். முதல்ல சென்னையில கோயம்புத்தூர் மட்டும் பண்ணுறோம். நீங்கள் கோயம்புத்தூர் சென்னை சக்ஸஸ் ஆனதுக்கு அப்புறம் அடுத்த டெரிட்டரி போங்க. சார் கோயம்புத்தூர் அருமையாக பண்ணிட்டு இருக்காங்க, மதுரைக்கு இப்படி தான் இனிமேல் சிஸ்டம், அடுத்து சேலத்துக்கு இப்படி தான் சிஸ்டம். நீங்கள் ஒரு 6 மாதத்துல இது கொண்டு வந்துடலாம்.
தாராளமா
ரொம்ப நாளெல்லாம் நான் சொல்லல, 6 மாதம். நீங்கள் முதல்ல நான் என்னங்கிறேன்னா, ஏன் டெரிட்டரி என்னுடைய கண்ட்ரோலையே தியேட்டர் இருக்குன்னு நானே சர்வர் உங்களுக்கு ஜாயின் பண்ணி விடுறேன்னு சொல்கிறேன். இதை முதல் செய்யுங்க. செஞ்சீங்கன்னா டிரான்ஸ்பரன்சி கிடைக்கும் உங்களுக்கு. சரி, இவ்வளோ ரூபாய்க்கு டிக்கெட் கொடுத்து நீங்கள் என்னைய கூப்பிட்டு கேட்கவே வேண்டாம் வசூல். காலையில் அங்கே பட்டனை தட்டினீங்கன்னா ஸ்ரீசக்தி சினிமாஸில் 10 மணிலேருந்து 11 மணிக்கு டிக்கெட் 2 டிக்கெட் உழுங்கு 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 உங்கள் ஆஃபீஸில் விழுந்துக்கிட்டே இருக்குது டிக்கெட்டு. அழகாக கணக்கு பாருங்க. சரிங்க, இந்த ரெண்டே ரெண்டு ஊரில் மட்டும் முதல் பண்ணுங்க. சிட்டி கோயம்புத்தூர் மட்டும் நீங்கள் ஆரம்பிங்க. ஆரம்பிச்சு ஏதாவது 2 படத்துக்கு பண்ணுனீங்கன்னா அப்புறம் எல்லாரும் ஒன்று வேணா பண்ண ஆரம்பிச்சிருவாங்க.
இப்போ சார் ஒரு
அது பண்ணாதான் இண்டஸ்ட்ரி ஸ்டேட்டஸே கிடைக்கும்ண்ணே. அப்பதான் வந்து பேங்க்ஸு மற்ற விஷயங்கள் எல்லாருக்குமே அந்த இண்டஸ்ட்ரி ஸ்டேட்டஸே அப்பதான் கிடைக்கும்.
உண்மை சார், நம்மளுக்கே அந்த உண்மை தெரியும்.
இவங்க செய்கிறாங்களான்னு பார்ப்போம். செல்வமணி ஒரு வேலை சொல்லியிருக்காரு, நான் ஒரு வேலை சொல்லியிருக்கேன். உட்காந்துருக்காங்களே ரெண்டு பேருமே, இவங்க இங்கே பேசிட்டு இருக்காங்களா டிசைன்.
எங்களை டார்கெட் பண்றாங்க.
ஆமாம்,
நான் இவங்களுக்கு வந்து ஒரு பவர் கொடுக்குறேன் சார், அவங்க மிஸ்யூஸ் பண்றாங்க.
சார் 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 சார், இப்போ இந்த சார் இருங்க இருங்க இருங்க, நான் சொல்றேன்.
இல்ல இல்ல கவனிங்க, காரணம் நான் முடிக்கிறேன்.
நீங்க
இல்ல சார்,
ஒரு சுப்பிரமணிய சார் சொல்றதுல இப்போ லக்ஷ்மண் நீங்களாம் வருத்தப்படக்கூடாது. இன்னைக்கு இந்த விளைவுகளுக்கு வந்து தயாரிப்பாளர்கள் ஒரு முக்கிய காரணம். அவங்க ஒரு பயத்துல எது கணக்கு பார்த்தா வந்து இதுவாயிடும் பயத்துல
இவங்களுக்கு கணக்கு பார்க்க தெரியாதுங்க. சொல்ல முடியும். எப்படின்னா, நான் தலைவராக வந்ததுக்கு அப்புறம் ஃபர்ஸ்ட் ஸ்ட்ரைக் நடந்தது. 40-30% டேக்ஸ் போட்டோன்னே அதிமுக ஆட்சியர் வந்து பேச்சுவார்த்தைக்கு போனோம். கியூபு, நாங்கள், நடிகர் சங்கம், டெக்னீஷியன் அசோசியேஷன் எல்லாருமே அந்த பேச்சுவார்த்தைக்கு வந்திருந்தாங்க. அங்கே வந்து என்ன பண்ணாங்கன்னா, இதே விஷால் சொன்னார் என்கிட்ட, அவங்க ஐடிஎம்கே கவர்மெண்ட் கேட்டாங்க, எங்களுக்கு ஃப்ளெக்ஸி ப்ரைஸ் வேணும் அப்படின்னு கேட்டாங்க. எல்லாருக்கும் சந்தோஷம், ஃப்ளெக்ஸி ப்ரைஸ் வந்துன்னா ரொம்ப நல்லது அப்படின்னு. நான் ஒருத்தன் தான் எதிர்த்தவங்க, ஃப்ளெக்ஸி ப்ரைஸ் கிடையாது தமிழ்நாட்டில், ப்ரைஸ் கேப் இருக்கணும் கண்டிப்பாக அப்படின்னு சொன்னேன். எங்கள் ஊரில் இருக்கிற எக்ஸிக்யூட்டிவ் ரொம்ப சங்கடப்பட்டாங்க, என்ன இப்படி பண்ணுறீங்க நீங்கள், நம்மளுக்கு எவ்வளோ பெரிய இதாக இருக்கும், நம்ம படத்தினுடைய ஸ்டாண்டர்ட் அனுசரிச்சு விலை வைக்கலாம்னு. அதெல்லாம் கிடையாது, அதனுடைய விளைவு உங்களுக்கு தெரியாது. ஏற்கனவே 2001 2002 வந்து அந்த மாதிரி ஒரு ஃப்ளெக்ஸி ப்ரைஸ் கொடுத்துருந்தாங்க கவர்மெண்ட்டில். 3 வாரம் 2 வாரத்துக்கு நீங்கள் வந்து ரேட் என்ன வேணாலும் வச்சுக்கலாம் அப்படின்னு கொடுத்துருந்தாங்க. அதனுடைய விளைவில் தான் சினிமா வந்து மிகப்பெரிய பாதிப்புக்கு உண்டாச்சு.
கலெக்ஷன் வந்து சொல்லுவாங்க.
எப்படின்னா, நீங்கள் கலெக்ஷன் மட்டும் இல்லை, நீங்கள் என்ன பண்ணுறீங்கன்னா, ஒரு பெரிய ஆர்டிஸ்டுடைய படத்தை, ஒரு ரஜினிகாந்த் படத்தை வச்சுக்க, அன்னைக்கு தேதிக்கு ரஜினிகாந்த் படத்துக்கு 300 ரூபா நாங்கள் வைக்க வேண்டியது வச்சாச்சு. 2 நாள் இருக்கும் வசூல். அந்த படம் சம்பந்தம் அடுத்த நாள் ஆளே வர்றதில்லை. இவங்க மினிமம் 2 வாரம் ரேட்டு வைக்க சொல்கிறாங்க. அந்த ரேட்டு கவர்மெண்ட்டில் எழுதி கொடுத்தா மினிமம் 2 வாரத்தை மெயின்டைன் பண்ணி ஆகணும்னு சொன்னாங்க. தியேட்டர் மூடிட்டாங்க. மைசூர் தியேட்டருக்காரெல்லாம் எங்கிட்ட வந்து சொல்கிறாங்க, சார் எங்களுக்கு கேப் வேணும் சார் அப்படின்னு சொல்லி இப்போ தான் கர்நாடகா கவர்மெண்ட்டு 200 ரூபா கேப் வைக்க போகிறாங்க, கொடுத்துருக்காங்க. அது ஏன் நம்மளை பார்த்து தான். இதுக்கு முழு காரணம் நான் ஒருத்தர் தான் சொல்லுவேன். நான் அன்னைக்கு இண்டஸ்ட்ரியில இருக்க அத்தனை பேர் வந்து ஃப்ளெக்ஸி பிரைஸ் கேட்டாங்க.
நீங்க செய்யறது மாதிரி தான் நானும் நாம தலைவராக இருக்கிறோம். இந்த தொழில் நல்லா இருக்கணும், சினிமா தியேட்டர் ஓடணும் அப்படின்னா ஒரு நியாயமான கட்டணம் இருந்தா தான் ஓடும். அதாவது சொல்றீங்க 1000 ரூபாய்க்கு விற்கிறாங்க, 2000 ரூபாய்க்கு ஆல்ரெடி இருக்கு. சென்னை கோயம்புத்தூர் மட்டும் கனெக்ட் பண்ணுங்க.
சார், நாங்க கேட்டு நீங்க அது பிறகு பதிலே வரலையா சார்? நாங்க கேட்டோமே, நாங்க உங்களுக்கு மெயிலே அனுப்பிச்சுமே.
யாரு யார் சொன்னீங்க? என்ன மெயில்?
கோயம்புத்தூர்ல இம்ப்ளிமெண்ட் பண்றதுக்கு அந்த சிஸ்டத்தை வந்து கோயம்புத்தூர் 2 வருஷம் முன்னாடி சார்.
எப்ப அனுப்பிச்சீங்க மெயில்? எப்பவும் கிடையாது.
நான் உங்களுக்கு அனுப்புறேன்.
சும்மா இன்னைக்கு திடீர்னு சொல்லாதீங்க சார்.
இல்ல சார்.
நான் இப்ப சொல்றேன் கேளுங்க.
ஆ சார், இப்ப சொல்லுங்க.
நீங்க நான் இல்ல இப்ப சொல்றேன் கேளுங்க சார். நான் என்னுடைய நோக்கமே
இல்ல இல்ல அண்ணே, அது உண்மைதான். திருப்பூர் சுப்பிரமணியன் வந்து ஆரம்பத்துல இருந்தே வந்து நானே கூட கேட்டிருக்கேன் கோயம்புத்தூர்ல.
நான் சொல்றது, என்னுடைய நோக்கமே நான் சொல்றேன் கேளுங்க. என்னுடைய நோக்கமே அப்படின்னு சொல்லிட்டுனா கவுன்சிலே வைங்கன்னு சொன்ன முதல்ல. அப்புறம் சில ப்ரொடியூசர் என்ன சொல்லிட்டாங்கன்னு சொல்லிட்டுனா, எங்களுடைய வசூல் இப்போ இவருடைய படம் இருக்குன்னு வைங்க, நான் எப்படி இருக்கேன்னு கவுன்சில் 10 பேர் உட்காந்து கமெண்ட் அடிச்சுட்டு இருப்பான் அப்படின்னு.
அதுதான் பிரச்சனையா இருக்கு.
சரி, கவுன்சில் வேண்டாம், உன் ஆஃபீஸில் வை. நீ படம் 300 தியேட்டரில் படம் போடுறியா, 300 தியேட்டரில் கனெக்ட் பண்றோம்னா அவங்ககிட்ட மட்டும் படத்தை ஆன் பண்ணுங்க, மற்றவனுக்கு ஆன் பண்ணாதீங்க. டிஜிட்டல் என்னுடைய சர்வரில் கனெக்ட் பண்ணவனுக்கு மட்டும்தான் படம்.
சார், இப்போ சார் ஒரே நிமிஷம் சார். இந்த சுரேஷ், இப்போ எல்லாருக்கும் இப்போ வந்து ஒரு லாகின் கொடுக்கலாம். நீங்கள் வந்து இப்போ வந்து நான் கேப்டன் பிரபாகரன் இப்போ ரிலீஸ் பண்ணுறேன், எங்கள் ப்ரொடியூசருக்கு ஒரு லாகின் கொடுத்தா அவங்க மட்டும் தான் பார்க்க முடியும், மீதி பேரை பார்க்க முடியாது.
ஆமா ஆமா,
அப்போ அங்கே இதில் வர வேண்டியது.
அண்ணே, இது பேசுனதானே, பேசுனது அண்ணன் வந்து சொல்லிட்டாரு, அண்ணன் என்ன சொல்றாருன்னா,
ஆனால் ஒரு சர்வரில் இருக்கும். அப்போ ஏன் பண்ணல?
ஏன் பண்ணிக்கிறது சொல்றேன் கேளுங்க. அதுதான் வர்ற அடுத்தது. ஏன் பண்ணலன்னா நான் வந்து பொய்யே பேசுறத போச்சேன். நீங்க அப்படி கனெக்ட் பண்ணிட்டீங்கன்னு சொல்லிட்டா உண்மை தெரிஞ்சு போயிடும். அந்த நடிகங்கிட்ட நீங்க வந்து போட முடியாது.
இல்லை, உங்களுக்கு மட்டும் தானே தெரியுமே. நீ உண்மையை உங்களுக்கு இது எந்த பொய்யா சொல்லு.
ஏன் நீ உனக்கே வந்து நீ வந்து போய் ஆமா, அதாவது நீ எஸ்டாப்ளிஷ் கிரெடிபிலிட்டி இல்லை.
தெளிவுடா நினைக்கிறேன். நீயே ஒரு பிம்பத்தை வாழணும்னு நினைக்கிறேன்
அப்ப நான் இப்ப கூட சொல்றேன், நான் ரெண்டு ஸ்கீம் உங்ககிட்ட சொன்னேன். ஒண்ணு அது சொன்னேன்,
கனெக்ட் பண்ணணும்னா பல லட்சங்கள் ஆகும். ஏன்னா சார், நெட்வொர்க் கனெக்ட் பண்ணணும், நெட்வொர்க் கனெக்ட் பண்ணி சென்ட்ரலைஸ் சர்வர்ல டேட்டா அப்ளை பண்ணணும்.
எத்தனை லட்சம் சொல்லு சும்மா. சரி, எத்தனை கோடி ஆகுதுன்னு சொல்லுங்க.
அது பிறகு பிவிஆர் வந்து ஒத்துக்கணும். ஏன்னா அவங்களுக்கு 150 ஸ்க்ரீன் இருக்கு.
ஏன் ஒத்துக்க மாட்டான்?
ஏன்னா அவங்களுடைய பாயிண்ட் ஆஃப் என்னன்னா, எங்க சர்வர்
சார். இப்போ அவங்க உங்க வேலையா அது? எக்ஸிபிட்டர் சொல்றாங்க நாங்க பண்ணி தரோம், நீங்க எங்க அதெல்லாம் பேசுறீங்க
ஆமா
சார் பிவிஆர் ஒத்துக்கிட்டா தானே கனெக்ட் பண்ண முடியும்.
சார்? அது அவங்க வேலை இல்லை சார்.
அவங்க அது கிடையாது. அவர் என்ன சொன்னாரு, கோயம்புத்தூர் எங்க டேரக்ட்ல பண்றேன்றாரு.
சார், நான் என்ன திருப்பி சொல்றேன், புரிஞ்சுக்க மாட்டேங்கிறீங்க.
ஒத்துக்கணும்ல.
நான் என்னங்கிறேன்னா, அதாவது இவங்க வந்து அதுக்கு ஏதோ ஒரு சொந்தக்காரன் தான் சொல்றாங்க ஒழிய இவங்களுக்கு இன்ஸ்டிடியூட் எடுக்கல இவங்க. நான் என்ன மெட்ராஸ் சிட்டி நீங்க வச்சிருக்கீங்க, சிட்டியில பூராமே பெரிய பெரிய தியேட்டர் தான், எல்லாமே பக்காவா கம்ப்யூட்டர். நீங்க
சார்.
இல்ல சார்,
ஒரு
சுப்பிரமணிய
சுப்பிரமணிய சார் சொல்றதுல இப்போ லட்சுமணன் நீங்களாம் வருத்தப்படக்கூடாது. இன்னைக்கு இந்த விளைவுகளுக்கு வந்து தயாரிப்பாளர்கள் ஒரு முக்கிய காரணம். அவங்க ஒரு பயத்துல எது கணக்கு பார்த்தா வந்து இதுவாயிடும் பயத்துல
இவங்களுக்கு கணக்கு பார்க்க தெரியாதுங்க.
யாருமே அதை ஓப்பன் பண்ணி பார்க்க முடியாது. அப்போ உங்களோட இது வந்து ஆமா இருக்கு இருக்கு சார்.
அந்த காஸ்ட் தெரியுதுல்ல சார், அவ்வளோ காஸ்ட் இந்த சர்வர் சிஸ்டத்துக்கு அவ்வளோ காஸ்ட் இருக்கு.
அது ஒரு சார் 2000 கோடி நம்ம இல்ல இல்ல தனஞ்சயா
இல்ல இல்ல, நீங்க சொல்ற மாதிரி சிம்பிள் காஸ்ட். நான் எதுக்கு சொல்ல வரேன்னா, இதுதான் பெரிய, இது வந்து அதான் பண்ணணும்ன்றது
இல்ல
இல்ல இல்ல சார், ஒரு
தனி, பண்ணணும்ன்றது முக்கியம்.
நான் வந்து சார் சார் ஒரே நிமிஷம்.
நாளைக்கு 40 லட்சம் செலவு பண்றீங்க.
அது கூட பேசல, நான் அதுக்கே வரேன். உங்களுடைய நான் என்னங்கிறேன்னா, ஒரு பெரிய படம், அதனுடைய காஸ்ட் என்ன? 300 கோடி. நீங்க 2 கோடி போட்டீங்கன்னா குறைஞ்சு போயிருவீங்களா சார்?
என்ன ஆக போகுது இப்போ
இல்ல அது
குறைஞ்சு போயிருவீங்களா?
சார்? முதல்ல மைண்ட் வேணும் சார்.
இல்லாம டிக்கெட்ல
இது முதல்ல
என்ன
அண்ணே, அண்ணே
ஏன் ஒத்துக்கணும்?
சார், நீங்க இன்ட்ரெஸ்ட் எடுத்துக்கல
அண்ணே டிக்கெட்ல நம்ம 2 ரூபா வச்சோம்னா கூட நம்ம காசு வந்து நமக்கு சேஃபா வரும்.
ஆமா ஆமா வந்துடும் சார், வந்துடும்
நம்ம டிக்கெட்ல 2 ரூபா போனா இது இந்த மெயின்டெனன்ஸ் சார்ஜுக்கு 2 ரூபா எடுத்துக்கங்க.
தாராளமா
சார்.
எனக்கு டிரான்ஸ்போர்ட்டா கணக்கு பண்ணோம்.
அது ஒண்ணுமே உபயோகம் சார். நீங்க one time investment அதைத்தான் புரிஞ்சுக்க மாட்டேங்கிறீங்க.
sir. One time investment sir. அப்புறமா வந்து.